Hi guys, நேற்றும் இன்றைக்கும் எங்கள் ஏரியாவில் மீடியமாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ நம்ம clay எடுக்கிறதுக்கு இதுதான் சரியான டைம். ரெகுலராக நான் எடுக்கிற இடத்துக்கு இன்றைக்கி உங்களை கூட்டி போகல. இப்போ என் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல நான் போய் எப்படி எடுக்கிறேன் அப்படின்றத காட்டுறேன். நம்ம நேச்சுரல் clay எடுக்கிறதுக்கும், அதாவது எப்படின்னா மழை பெஞ்சு இயற்கையாகவே அதை ஊறி கரெக்டான பதத்தில் இருக்கும். அப்போ எடுக்கிறதுக்கும் நம்ம தனியாக எடுத்து அதை ஊற வச்சு பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது ரெடியாக உடனே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அங்கே தான் இன்றைக்கி கூட்டி போக போகிறேன், வாங்க.
இது பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு நீர்ப்பாசனத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கண்மாய் இருக்குது. அந்த கண்மாய்க்கு இந்த கால்வாய் வழியாக தான் மழைக்காலங்களில் தண்ணி வந்து நிரம்பி போயிட்டுருக்கும். ஸோ இப்போ மழைலாம் இல்லாதனால உங்களுக்கு ஃபுல்லாகவே வறட்சியாக தான் இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்ல மழை, அப்போது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. ஸோ இந்த தான் கரெக்டு அப்படின்றதுனால இப்போ தான் நம்ம வந்து கிளேயை பார்க்க போகிறோம். நல்லா நமக்கு தேவையான அந்த களிமண் பார்த்திங்கன்னா நல்ல பதத்தில் ஊறி நம்ம அப்படியே நேரடியாக எடுத்துகிட்டு போய் உடனே பண்ணிடலாம், அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும். மழைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இந்த கால்வாய் ஃபுல்லாமே பசுமையாக புல் நிறைய முளைச்சிருக்கும். அது எல்லாமே பாருங்கள், மழை இல்லாதனால ரொம்பவே கருகி எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ மழை பேஞ்சிருக்கு. இந்த புல்லுக்கு அடியில் அவ்வளோ களிமண் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரச்சத்தை வச்சு தான் அந்த புல் எல்லாமே வளர்ந்து அந்த ஒரு நாலு மாதம் வரைக்கும் தாக்குப்பிடி இருக்கும். இப்போ நம்ம அந்த மேலே இருக்க அந்த சருகு புல் சருகு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே தான் நம்ம வந்து களிமண் எடுக்க போகிறோம். இதை எல்லா இடத்துலையுமே எடுத்துட முடியாது, ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான், ஒரு ஆழத்தில் மட்டும்தான் இது இருக்கும். அது கீழே போயிட்டால் சரள மண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்துடும். அது ரொம்ப நமக்கு நமக்கு செட் ஆகாது, நம்ம ஃபீல்டுக்கு செட் ஆகாது. மேலே இருக்க மண் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டோன்னா உள்ளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் கரெக்டான clay. ஏன்னா எந்த ஒரு மணலும் நீங்கள் சேர்க்க தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. டைரெக்டாக அப்படியே எடுக்க வேண்டியது. தேவைப்படுற அளவுக்கு லேசாக தண்ணி தெளித்து அதை வந்து களிமண்ணாக நம்ம ரெடி பண்ணிக்க முடியும். இந்த மண் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே செம்மண் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிகப்பு கலரில் மாதிரி தெரியும். ஒரு சில ஏரியாவில் வேறு வேறு கலர் இருக்கும். அதனால் அது மண் கிடையாது, அது களிமண் கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னீங்க. பட் எல்லா ஏரியாவில் கிடைக்கிறதும் களிமண் தான். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மண் வித்தியாசமாக இருக்கும். இப்போ எங்கள் ஏரியாவில் இப்போ நான் எடுக்கிற இடத்துல செம்மண்ணாக இருக்கும். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டல் கலந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். அதே மாதிரி இது வந்து நம்ம ரெகுலராக எடுக்கிற clay இந்த இடத்துல எடுக்க மாட்டோம், நம்ம வேற ஒரு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வருவோம். அதை இன்னொரு நாள் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் என்ன அப்படின்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது விநாயகர் சதுர்த்திக்கு அந்த பிள்ளையார்லாம் செய்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து களிமண் எடுப்போம். அப்போ ரொம்ப சின்ன ஆள், எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வருவோம். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டதுக்கப்புறம் இங்கே தான் ஒடியாருவோம். ஒடியாந்து களிமண் எடுத்து ஆளாளுக்கு ஒன்று ஒன்று செஞ்சிட்ருப்போம். அது பிள்ளையார் மாதிரியே இருக்காது, பட் இருந்தாலும் அது ஒரு ஹாப்பி தான். அவ்வளோ சந்தோஷமாக இந்த இடத்துல தான் மண் எடுப்போம். என் ஸ்கூல் ப்ராஜெக்ட் எல்லாத்துக்குமே இங்கே தான் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அதோட ஒரு ஞாபகமாக இருக்கட்டும் தான் நான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு இந்த இடத்த நான் காட்டி உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மழை சீசனில் நம்ம clay எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு பிளாஸ்டிக் வச்சு கவர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம புதுசாக தயாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே, அவ்வளோதான், கிளே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நீங்கள் உங்கள் விருப்பப்படி என்ன கிராஃப்ட் அதில் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay guys, bye.